வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. மேற்கு வங்கத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் வழியாக ராஜஸ்தான், அதாவது பஞ்சாபுக்கும் ராஜஸ்தானுக்கும் இடைப்பட்ட இடத்தில் மேற்கு நோக்கி பாகிஸ்தான் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பாகிஸ்தானில் ஒரு தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழை சீராகவும் உள் மாநிலங்களில் தீவிரமாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேலும் பஞ்சாப், புதுதில்லி இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நிகழ்வு மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த மாநிலங்களில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் பெரும்பாலும் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, மேலும் கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தமிழ தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் மழை என்பது இன்று ஜூன் முப்பது, நாளை ஜூலை ஒன்றாம் தேதி இரு நாட்களும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இரண்டாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பிலும் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழையாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மேற்கு பகுதியில் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் இன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. கடல் காற்று உள்ளே வரும். அதே போல் மேற்கு காற்றும் இணை இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் இன்று தென் தென் மாவட்டங்களில் அங்கங்கே அங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி கோவில்பட்டி சுற்று வட்டாரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை வடக்கு பகுதி, மேலும் திண்டுக்கல், திருச்சி தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மேற்கு பகுதி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் உள்பகுதி, மேலும் மதுரை வடக்கு பகுதி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு பகுதி, தஞ்சாவூர் மேற்கு பகுதி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் அன்னூர் சுற்று வட்டாரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரிக்கும் லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி சென்று பெரும்பாலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று முன்னேறி செல்ல வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் வெப்பச்சலன மழை என்பது இன்று சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை ஜூலை ஒன்றாம் தேதி பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தேனி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிற்கும் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை, பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் அல்லது தூறலை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை ஜூலை இரண்டாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடர வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கே குறைவாகவும் கிழக்கே செல்ல செல்ல சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மாதம், மன்னிக்கணும், ஜூலை இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் கும்பகோணம் வடக்கு பகுதி, திருவண்ணாமலை இந்த இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கரூர் வடக்கு பகுதி, நாமக்கல் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. ஜூலை மூன்றாம் தேதி, நான்காம் தேதியும் ஜூலை மூன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில், நான்காம் தேதி சற்று குறைவான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நான்காம் தேதி மேற்கு வங்கத்துக்கு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஜார்க்கண்ட், பீகார் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நான்காம் தேதி தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பத்தாம் தேதி ஒரு நிகழ்வு மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று வடமேற்கு வங்கக்கடலில் இறங்கி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போது வங்கக்கடலில் நிகழ்வு இருக்கிறதோ அப்போதெல்லாம் கேரளா, கர்நாடகாவில் மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். நிகழ்வு தரையேறிய பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். இப்போது ஜூலை மன்னிக்கணும் ஜூன் முப்பதாம் தேதி மேற்கு வங்கத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு மேற்கே கடந்த பிறகுதான் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். எப்போது மேற்கு வங்கத்தில் நிகழ்வு இருக்கிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்தில் காற்று மட்டுமே அதிகரித்து காணப்படும். இரு காற்று இணை என்பது குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே சென்ற பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நான்காம் தேதி ஜூலை நான்காம் தேதியும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது மேற்கு வங்கத்துக்கு. அந்த நிகழ்வும் மேற்கே சென்ற பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பத்தாம் தேதி வரும் நிகழ்வு வங்கக்கடலில் இறங்கி தீவிரமடையும் என்பதால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அப்போது தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை நிகழ்வு மேற்கு வங்கத்துக்கு மேற்கே கடந்த பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று மட்டுமே எப்போதெல்லாம் மேற்கு வங்கம் மேலும் வடமேற்கு வங்கக்கடலில் எல்லாம் நிகழ்வு இருக்கிறது அப்போதெல்லாம் தமிழகத்தில் காற்று அதிகரித்து காணப்படும். அதேபோல கணவாய் பகுதிகளிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு உள்ளே சென்ற பிறகு கணவாய் பகுதிகளெல்லாம் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா இந்த கட இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். வரும் நாட்களை பொறுத்தவரை வங்கக்கடல் பெரும்பாலும் வடக்கு வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தாலே தமிழகத்திலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் எல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். நிகழ்வு உள்ளே சென்ற பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும். இப்போதைக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஜூலை இரண்டாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை நான்காம் தேதி தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை ஐந்தாம் தேதியிலிருந்து தீவிரம் அடைய வாய்ப்புள்ளது. ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு எப்போதுமே வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வரும் நாட்களை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் தொடர்ந்து சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் பெரும்பாலும் அந்தமானுக்கு வடக்கு பகுதி காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வடக்கு வடமேற்கு வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தாலே குமரிக்கடல், மேலும் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை விட்டு சற்று வடமேற்கு, அதாவது மேற்கு வங்கத்தில் நிகழ்வு மேற்கு சென்ற பிறகு வங்கக்கடலிலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் குறையும்.
மன்னார்
ஆனால் வங்கக்கடலில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்தே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வரும் ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு அரபிக்கடலில் கடல் அலை சற்று சீற்றமாக இருந்தாலும் வரும் நாட்கள் ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெயில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்படும். ஜூலை நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.